பிடிச்சிக்கிறாங்கன்றது ஊர் ஃபுல்லாக தெரியும்பா, உனக்கு மட்டும் இல்லை.
ஆனால் எதுவும் பண்ணலையாம்,
ஆ, என்னென்ன?
எதுவும் பண்ணலையாம்.
ஆ.
ஆனால் இவன் முருகன் கடை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டு சந்திரபாபு இன்சார்ஜ் போட்டுக்கிறாங்க.
ஆ.
அதனால் இதுமாரி மச்சான் இந்த கடை பண்ணாங்கல்ல, அந்த இந்த கடைக்கு தான் 5 லட்சம் கேட்டுக்கிறான் அவன்.
ம். ம்.
ஆனால் அவன் கடையே இது பண்ணி ஜோதி சங்கத்தை முடிச்சுதான் சொல்கிறான் இவன்.
ஜோதி சங்கர்லாம் அதெல்லாம் பண்ணவே மாட்டார். ம், வாய்ப்பே கிடையாது. சும்மா பேர் சொல்லி ஏமாத்துறாங்க.
அதுதான் இது என்ன பண்ண சொல்லு.
ம்.
ஆனால் பின்ன என்ன நாங்கள் ஒருத்தன் அவனும் வெளியே இருந்தால் தானடா எங்களுக்கு கஷ்டம் தெரியும், நம்முடைய வேதனை கஷ்டம் என்ன ஏதுன்னு தெரியும்.
ம். ம்.
ஆனால் சரி அதான் அப்போ அதை தான் அதான் இது அதான் இதுதான்.
பண்ணால் எல்லாரையும் பண்ணணுங்க, இல்லைன்னா எல்லாரையும் காப்பாற்றுங்கன்ற. நான் கேட்க தப்பா கரெக்டா? ஏப்பா, அருணகிரி வந்து நல்லவன், நீ கெட்டவன்லாம் கிடையாது. தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே வேலை தான் நடக்குது. அது எப்படி உனக்கு மட்டும்?
அதான்
அது 8 ரூபா மாற்றம் தான் சொன்னாங்க. அப்போ அது கூட கிடையாது.
அதுதான் அந்த இல்லை அது எதுவுமே அவன் சஸ்பெண்ட் பண்ணி சந்திரா இன்சார்ஜ் போட்டாங்க.
அது கூட கிடையாதாம்மா?
அதான் விசாரிச்சேன்.
இல்லை இல்லை, இவன் கடைக்கு அரிகடலில் வந்து 8 ரூபா பிடிச்சி 10 8 ஆக்குனாங்கன்னாங்க.
எதுவுமே ரிப்போர்ட் எதுவுமே வரல, எதுவுமே வரக்கானவ.
ஏ, ரிப்போர்ட்டே கொடுக்கல.
ம் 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 ம்.
சூப்பர் பார்த்தியா? போனது தெரியுது, வந்தது தெரியுது, எல்லாருக்கும் தெரியுது. இந்த மாதிரி பண்ணால் எப்படி? இது அப்போ யாருடைய தலைமையில் நடக்குது இது?
அதுதான் அதுதான் உனக்கு சொல்ல சொன்னேன். தெரியல, அதுக்கு தான் உனக்கு சொல்ல சொன்னான்.
அவர் யார் சப்போர்ட்டு?
அதான் தெரியலையே. அதான் ஜிஎம்ஆர்வி தான் வாய்.
மேலதிகாரி சப்போர்ட். ஆ, ஜிஎம்ஆர்வின்றது ஊர் ஃபுல்லாக தெரியுது.
ம் ம்
ஆனால் அவங்கள தான் நான் நம்புறது. சரி பார்ப்போம்.
ம்.
ஆ, ஏமாந்தவங்களை மட்டும்தான் போட்டு நசுக்குவீங்களா டாஸ்மாக்கில்?
அதான் அதான் அதான்.
கேட்டால் அது இதுன்னு சொல்கிறாங்க, விசிகான்றாங்க. நாம் மட்டும் என்ன வேறு இதுலையாவா இருக்கிறோம்? நமக்கும் தலைவர் அவர் தானே.
என்ன கதியாகுது. ஆ ஆ.
ம். கட்சி சார்பாக சொல்லி
அதை தான் சந்திரபாபு அதான் உனக்கு தெரியுமா தெரியாதுன்னு தான் சந்திரபாபு உன்னான்னு சொல்ல சொன்னான்.
இல்லைன்னா வேறு இதை சொல்லி இழுத்துக்கிறாரு.
சரி போய் சொல்கிறேன்.
ம், சரி. நான் தெரியும் தெரியும் தெரியும். அது தெரியுன்றதுனால தான் போட்டாச்சு. இப்போ அவங்களா வரட்டும்னு பார்த்துன்னு இருக்கிறேன். வா போகலாம். நீ நாளைக்கு வேணாம் வேணாம், உனக்கு உடம்பு சரியில்லை, நானே போய் பார்த்துக்கிறேன்.
ஆ
நாளைக்கு வர சொல்லிக்கிறாங்க.
சரி சரி மாமா.